2லிருந்து 3 லட்சம் ரூபாய் வரை நிச்சயமாக நாங்கள் கொடுக்கிறோம் என்பதை நான் இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் மட்டுமல்ல, திருப்பூர் குமரன், அதே போல் நம்முடைய மருது சகோதரர்கள், இது போன்று எந்த நாட்டிற்காக உயிர் நீத்த தியாகம் செய்த அத்துணை தலைவர்களுடைய சிலை வைக்கப்படும் போது நாங்கள் நிச்சயமாக அதற்கு பக்கபலமாக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் ஒரு முக்கியமாக நான் பல மாநாடுகளிலே நாங்கள் தீர்மானம் வைத்திருக்கிறோம். பாரத பிரதமருக்கு இந்த 10 ஆண்டு காலமாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அது முருகன்ஜி அவர்கள் இப்பொழுது இல்லை, இருந்தாலும் அவரோடு கலந்து ஆலோசித்து பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் தலைமையிலே விரைவிலே இந்திய நாட்டினுடைய பாராளுமன்றத்திலே பல தலைவர்களுக்கு சிலைகள் உண்டு, பல தலைவர்களுக்கு படங்கள் உண்டு. ஆனால் வ.உ.சி அவர்கள் வடநாட்டிலே பிறந்திருந்தால் மிகப்பெரிய தலைவராக போட்டியிருப்பார்கள். தென் மாநிலத்திலே தென்மண்டலத்திலே இருந்ததால் அவருடைய புகழ் தெரியாமல் போயிட்டது. ஆகவே பாராளுமன்றத்திலே வளாகத்திலே வ.உ.சி ஐயாவுடைய சிலைகள் திறக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நம்முடைய ஐயா நயினார் நாகேந்திரரோடும் வைக்கிறோம், முருகன்ஜி அவர்களிடம் வைக்கிறோம். ஆகவே எல்லோரும் ஒன்று சேர்ந்து கூட எங்களை கூட்டிக் கொண்டு நீங்கள் செல்லுங்கள், பாரத பிரதமரிடம் இந்த கோரிக்கையை வைப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி உயிர் தியாகம் செய்த நம்முடைய அற்புதமான ஒரு தலைவர், அவரது வம்சாவழியாக வந்து கொண்டிருக்கின்ற நாம் பெருமைப்படுகிறோம். அவர் இந்த நாட்டிற்கு செய்த தியாகத்தை இந்த வருங்கால இளைஞர்களுக்கு தெரிந்து கொள்ளாக வேண்டும். வருங்கால இளைஞர்கள், வருங்கால நாட்டை கட்டுக்காப்பு காக்கின்ற இளைஞர்களுக்கு இது தெரிய வேண்டும். ஆகவே டாக்டர் ராஜ்குமாருடைய பங்கு மிகப்பெரிய பங்காக அமைந்திருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இந்த நிகழ்வு ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்தியா முழுவதும் இந்த ஆங்கில பதிப்பு செல்ல வேண்டும். இந்தியா முழுவதும் இந்தியிலே இது மொழிபெயர்க்கப்பட்டு இந்தியா முழுவதும் செல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து அதற்காக அத்துணையை நாங்கள் உடன் இருப்போம் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. மேடையில் வீற்றிருக்கும் முன்னாள் மேயர் திரு கராத்தே தியாகராஜன் அவர்களையும் முன்னாள்